வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கிறேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்கணும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கிறது நாமல் ராஜபக்சவின் இந்த பெரும் கூட்டம். அவைதான் இன்று பேசுபொருளாக இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் பேசப்போகிறோம். பெரும் எதிர்பார்ப்போடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட அந்த கூட்டம் எப்படி இடம்பெற்றது, அந்த நாமல் ராஜபக்ச எந்த வகையான உரையினை ஆற்றியிருக்கிறார், இதனால் யாருக்கு என்ன லாபம், இதில் என்ன வகிபாகத்தை நாமல் ராஜபக்ச கட்சி தட்டிக்கொள்கிறது என்பது தொடர்பாக ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். அதாவது இந்த 21ஆம் திகதி என்பது தமிழர்களை பொறுத்தவரையில் ஒரு பெரும் நாளாக இருக்கிறது. அதாவது தமிழர்களுக்காக ஆயுதமேந்தி போராடிய அந்த மாவீரர்களை நினைவு கூறுகின்ற ஆரம்ப நாளாக இந்த 21ஆம் திகதி இருக்கிறது. அதை தவிர எதை எடுத்தாலும் ஒரு சகுனம் பார்த்து அவற்றை ஆரம்பிப்பது இந்த ராஜபக்சர்களின் கருத்தாக இருக்கிறது. அதான் இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறுபட்ட ஆலயங்களுக்கு சென்றே அவர்கள் தேர்தல்களை நடத்தி வந்தார்கள் என்பதையும் நாங்கள் கடந்த காலங்களில் கண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த 21ஆம் திகதி தேர்ந்தெடுக்கப்பட்டு பல லட்சக்கணக்கான மக்கள் இங்கே ஒன்று திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. நானும் இத்தனையோ பல தேர்தல்களை கண்டவர்கள், ஆட்சியிலே பல்வேறுபட்ட அதிகாரங்களை கொண்டவர்கள், ராஜபக்சர்கள் என்றால் ஊரே நடுங்குகின்ற ஒரு காலகட்டமாக இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்தவர்கள், அது தவிர பல காலமாக அனுபவமிக்க அரசியல்வாதிகளை தன்னகத்தே கொண்டவர்கள், இவர்கள் எடுக்கின்ற இந்த பேரணிக்கு நிச்சயமாக பல லட்சக்கணக்கான மக்கள் பங்கு பெறுவார்கள் என்று எதிர்பார்த்திருந்த எங்களுக்கு ஆரம்பமே அங்கே பெரும் சொதப்பலாக மாறியிருந்தது. என்னவென்று சொன்னால், ஒரு குறுகிய ஒரு மைதானத்துக்குள் மக்கள் வரவழைக்கப்பட்டு இது பெருவாரி மக்களாக காட்டப்பட்டதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அது தவிர 3000 ரூபாய் பணமும் சாப்பாட்டு பார்சலும் வழங்கப்பட்டிருக்கிறது. இது எனக்கு ஒன்றை ஞாபகப்படுத்தியது என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களிலே யாழ்ப்பாணத்திலே ஊடகவியலாளனாக பணியாற்றிய வேளையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் ஒன்று இரண்டு அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்கிய அரசியல் கட்சிகள் என்று வைத்துக் கொள்வோமே, எந்த அரசியல் கட்சி என்று வேண்டாம், அந்த அரசியல் கட்சி என்ன செய்யும் என்று சொன்னால் மிக மிக விலை குறைந்த மதுபானங்களை இறக்குமதி செய்வார்கள். இறக்குமதி செய்யப்பட்ட அந்த மதுபானங்களை அங்கே வருகின்ற மக்களுக்கு வாரி வழங்குவார்கள். மக்களும் அவற்றை பெற்றுக்கொண்டு வேறொரு கட்சிக்கு வாக்களித்து விட்டு செல்வார்கள். இது வழமையாக யாழ்ப்பாணத்தில் காலம் காலமாக இடம்பெற்று வருகின்ற ஒரு செயற்பாடாக இருந்தது. அவ்வாறான ஒரு செயற்பாடு தான் இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து குவிவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட அந்த மைதானம் ஒரு சில ஆயிரம் மக்களால் மட்டுமே அது நிறைந்திருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. இது நாமல் ராஜபக்சவின் நாடு பிடித்து பார்க்கின்ற ஒரு செயற்பாடாக பார்க்கப்படுகிறது. எதிர்கால பட்டத்து இளவரசனாக முடிசூடப் போகின்ற இந்த நாமல் ராஜபக்சவுக்கு இது சாத்தியமாகுமா என்றுதான் பார்க்கப்பட்டது.
வந்திருந்த மக்களை நீங்கள் பார்க்கின்ற வேளையில் ஒரு விடயம் உங்களுக்கு புரியும். அவர்கள் நிதானம் இழந்தவர்களாகவே அங்கிருந்த மக்கள் கூட்டி வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள், அவர்கள் போடுகின்ற நடனங்கள், அவர்கள் கொண்டு வந்த வாத்திய கருவிகள், இவை எல்லாவற்றையும் பார்க்கின்ற வேளையில் அவர்கள் ஏதோ ஒரு களியாட்ட நிகழ்விற்கு வந்து அங்கே பங்கு பெற்றவர்கள் போல்தான் தெரிகிறது. அல்லது எங்கே போகிறோம் என்று தெரியாமல் அரசியல் கட்சிகளால் ஏற்றி வரப்பட்ட மக்களாகத்தான் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அது தவிர இதிலே பிரதான எதிர்க்கட்சி என்று சொல்லப்படுகின்ற சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி இதிலே கலந்து கொள்ளவில்லை. ரணில் விக்ரமசிங்கா ஜீவன் தொண்டமானின் திருமணத்துக்கு செல்வதாக கூறி இந்தியாவுக்கு பறந்திருக்கிறார். பிரதான எதிர்க்கட்சியாக மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற தமிழரசு கட்சி தாங்கள் இதிலே பங்கு பெற மாட்டோம் என்று தமிழரசு கட்சியும் விலகி இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நடத்தப்பட்ட இந்த பேரணியில் எழுதி ஒப்புவித்து மனப்பாடம் பண்ணப்பட்ட ஒன்றை கொண்டு வந்து அங்கே வாசித்து முடித்திருக்கிறார் நாமல் ராஜபக்ச. பல்லாயிரக்கணக்கான மக்கள் என்று சொல்லியிருந்தால் பரவாயில்லை, பல லட்சம் மக்கள் சூழ்ந்திருக்கின்ற இந்த மேடையில் என்று நாமல் ராஜபக்சவின் உரை அமைந்திருந்ததை நம்மால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அது தவிர இவர்கள் தேர்வு செய்திருக்கின்ற இந்த திகதி 21ஆம் திகதி உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மக்கள், இலங்கை மக்களை பொறுத்தவரையில் கல்வி அவர்களது மூலதனமாக இருக்கிறது. எனவே கல்வியை குழப்புகின்ற செயற்பாடு. அது தவிர இவர்கள் தேர்ந்தெடுத்த நேரம் மதியம் 2 மணி என்பது மக்கள் அதிகமாக வேலைகளுக்கு செல்கின்ற ஒரு நாளாகவும் வேலை பளுமிக்க ஒரு நாளாகவும் இருந்து வருகின்ற ஒரு நாளாக இருக்கின்ற அந்த 2 மணி இவர்களுக்கு சரியான நேரமாக யாரோ ஒருவரால் கணித்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. உயர்தர பரீட்சை என்ற மத்திய நிலையங்கள் பல அந்த பிரதேசங்களில் அமைஞ்சிருக்கிறது என்று சொல்லியும், எனவே ஒலிபெருக்கி பாவிப்பதற்கு தடை என்று சொல்லியும் போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே அங்கிருந்த மைதானத்தை தவிர வெளிப்புறத்திலே பூட்டப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகள் யாவும் போலீசாரினால் அகற்றப்பட்டிருந்தது. அது தவிர மக்கள் பலர் கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் தெரிவித்து வருகிறார்கள். எங்களது பிள்ளைகளின் படிப்பை குழப்புவதற்காக இந்த ராஜபக்சகர்கள் இவ்வாறான கூட்டத்தினை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள் என்று இந்த ராஜபக்சகர்களை திட்டி தீர்த்த சம்பவங்களும் சமூக வலைத்தளங்களிலே இல்லாமல் இல்லை. இதில் என்ன நன்மை இந்த ராஜபக்சர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்தால், உண்மையிலேயே நீங்கள் 3 வருடங்களுக்கு முன்னர் நீங்கள் செல்ல வேண்டும். 3 வருடங்களுக்கு முன்னர் எந்த மக்கள் இவர்களை ஆட்சி கதிரையில் ஏற்றினார்களோ அதே மக்களால் துரத்தப்பட்டு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு கோத்தபாய ராஜபக்ச உட்பட இந்த நபர்கள் யாவரும் ஒளித்து ஓடிய சம்பவங்கள் பல இடம்பெற்றிருந்தன. தனது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று தெரிவித்து மஹிந்த ராஜபக்ச உலங்கு வானூர்தி மூலம் திருகோணமலையில் இருக்கின்ற கடற்படை முகாமிலே தஞ்சமடைந்திருந்தார் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது நாடாளுமன்றம் முற்றுமுழுதாக போராட்டக்காரர்களால் முற்றுகையிடப்பட்டு அங்கே பல்வேறுபட்ட இடங்கள் முற்றுகையாளர்களால் முற்றுகை செய்யப்பட்டு அங்கே போராட்டங்கள் இடம்பெற்று வந்ததையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. மக்கள் மத்தியிலே இவர்கள் வெளியே வந்து கருத்துக்களை கூறுவதற்கும் ஒரு பயம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த ராஜபக்சர்களுக்கு இருந்து வந்த அந்த காலநிலை மாறி நாமல் ராஜபக்சவால் இவ்வளவு கூட்டத்தை கூட்ட முடியுமாக இருந்தால் இன்னும் 5 ஓ 10 வருடங்களில் இதைவிட 4-5 மடங்கு மக்களை கூட்ட முடியும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. அது தவிர யாழ்ப்பாணத்திலே ஒரு விடயம் இடம்பெறுகிறது என்று சொன்னால், உதாரணமாக பார்த்து கொண்டால் யாழ்ப்பாணத்திலே ஒரு போராட்டம் இடம்பெறப் போகிறது என்றால் முண்டி அடித்துக்கொண்டு நீதிமன்றத்திலே தடை உத்தரவை பெற்றுக்கொண்டு தடை உத்தரவோடு வருகின்ற போலீசார் ஏன் இந்த நுகேகொட விஷயத்திலே மூக்கை நுழைக்கவில்லை என்று பலர் கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னவோ தெரியவில்லை, இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் இதை விட்டு பார்த்திருக்கிறது போல் தெரிகிறது. என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு ஒத்திகை பார்த்திருப்பது போல் தான் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் போராட்டங்கள் முடக்குவதாக இருந்தால் இந்த அரசாங்கம் எடுத்தெடுப்பிலேயே இந்த போராட்டத்தை முடக்கி இருக்கலாம். ஒரு நீதிமன்ற தடை உத்தரவை பெற்று இந்த போராட்டம் நடக்க விடாமல் செய்திருக்கலாம். ஆனால் இவை யாவும் செய்யாமல் இந்த போராட்டம், மக்கள் குரல் என்று சொல்லப்படுகின்ற இந்த போராட்டம் அங்கே நடைபெற்றிருக்கிறது. இதிலே ரணில் விக்ரமசிங்காவால் வழங்கப்பட்ட ஆசி செய்தி வாசிக்கப்பட்டதோடு ஒரு சில உறுப்பினர்கள் மட்டுமே அங்கே உரையாற்றி இருந்தார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உதய கம்மன்பில எவ்வாறான உரையை அங்கே ஆற்றியிருப்பார் என்றும் நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. சரி, இதுபடியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாமல் ராஜபக்சவின் உரை. நாமல் ராஜபக்ச இந்த அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியை சொல்ல முற்படுகிறார் என்கின்ற விதத்திலே அவர் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். அதாவது இவர்கள் என்ன வாக்குறுதியை அளித்து இங்கே வந்தார்களோ அந்த வாக்குறுதியை இவர்கள் நிறைவேற்றவில்லை என்றும், IMFஐ நாட்டை விட்டு துரத்துவோம் என்று தெரிவித்தவர்கள் IMFோடு கூடி குலாவி இப்பொழுது ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்றும், வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவோம் என்று தெரிவித்து ஆட்சிக்கு வந்தவர்கள் இப்பொழுது தொழிற்சாலைகளை மூடி வருகிறார்கள் என்றும் தெரிவித்திருப்பதோடு, காவல்துறையினர் மற்றும் நீதித்துறையினர் இவர்களுக்கு பயப்படுகிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். படைத்தரப்பை காட்டிக் கொடுக்கின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகளிலும் அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாகவும், போதைப் பொருளுக்கு தாங்கள் எதிரானவர்கள் இல்லை, போதைப் பொருள் கண்டுபிடிப்பு, போதைப் பொருள் அழிப்புக்கு தாங்களும் ஒத்துழைப்பு வழங்குகின்றோம் என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற நாமல் ராஜபக்ச இந்த அரசாங்கத்தை மிக விரைவிலே கலைக்க தாம் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது இந்த அரசாங்கத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பெரும் சவாலாக பார்க்கப்படுகிறது. எனவே ஒரு காலகட்டத்தில் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்ட இந்த குழு மீண்டும் வந்து இவ்வாறான ஒரு அரசாங்கத்தை, மிக பெரும் பலம் பொருந்திய அரசாக இருக்கிற இந்த அரசாங்கத்துக்கு சவால் விட்டிருப்பது அனுரகுமார திசாநாயக்காவை ஒரு சிந்தனை சிந்திக்க தோன்றியிருப்பதாகவே பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பேரணி தொடர்பாகவும் இந்த பேரணியில் பங்கு பற்றிய மக்கள் தொடர்பாகவும் சகோதர மொழி பேசுகின்ற சிங்கள மக்களே கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எதிர்பார்த்த அளவு மக்கள் இல்லாவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று பார்க்க தோன்றுகின்றது. ஒவ்வொரு மொட்டு கட்சியில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த கட்சியினுடைய பிரமுகர்களும் தங்களது ஆதரவாளர்களை திரட்டி இந்த இடத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள் என்றே பார்க்க தோன்றுகிறது. இது இவ்வாறு இருக்கின்ற வேளையில் இதற்கு எதிராக கோட்டை பகுதியிலே ஒரு ஆர்ப்பாட்டமும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பேரணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோட்டை பகுதியிலும் ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கிறது. நல்லதுறவுகளை, இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த ஆர்ப்பாட்டம் எதை சொல்லி நிற்கிறது என்பது தொடர்பான உங்களது கருத்துக்களை அறிய ஆவலாக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.